வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் சிம்பிள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்தால் மட்டும் போதும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் வழக்கம் போல் புது வரவு, அதே நேரத்தில் ஆஃபர். ஏன்னா நேற்று டாப்ஸ் ரெண்டு டாப்ஸ் வந்து 333 ரூபாய் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதற்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு மிக மிக நன்றி. அந்த நேரத்தில் ஒரு நண்பர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அது என்ன அப்படின்னா, நீங்கள் ஜென்ஸுக்கெல்லாம் ஆஃபர் இருக்கே, அதை ஏன் போடலை, லேடிஸுக்கு மட்டும்தான் ஆஃபர் இருக்கா அப்படின்னு சொன்னார். ஏன் இல்லை நண்பரே, நாளைக்கு உங்களுக்கான வீடியோ வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவருக்காக இந்த வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்காக மட்டும் கிடையாது, அவரை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தகவல்கள் தெரிய வேண்டும் அப்படிங்கிறதுனால தான். இப்போது வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் இருக்கக்கூடிய ஆஃபர் என்ன அப்படின்னா, ரெண்டு ஷர்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிளைன் ஷர்ட்ஸ் ரெண்டு சட்டைகளின் விலை 499 ரூபாய் மட்டும்தான். ஏன் இந்த ஆஃபர் அப்படின்னா, 50வது ஆண்டு விழாவை நாம் சீரும் சிறப்புமாக கொண்டாடிட்டு இருக்கோம். இதுவரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. அதே மாதிரி உங்கள் ஆதரவுக்கு பரிசாக நம்ம கொடுக்கக்கூடியது தான் இந்த ஆஃபர். பெரும்பாலும் எல்லா வண்ணங்கள்லையும் நம்மக்கிட்ட சட்டைகள், ஷர்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஷர்ட்ஸ் தான் இன்றைக்கி இளைஞர்கள் அதிகமாக விரும்பக்கூடியதாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, எங்கேயாவது ஒரு கெட் டுகெதர் பார்ட்டியாக இருக்கட்டும் அல்லது ஒரு திருமணமாக இருக்கட்டும், இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு எல்லாரும் ஒரே மாதிரி சட்டை போடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்படி உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸுக்கு வாங்க. உங்களுக்கு என்ன வண்ணத்தில் எத்தனை கலர் என்ன சைஸில் வேணும் அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவிற்கு நம்மளுடைய சர்வீஸ் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த ஆஃபர் அப்படிங்கிறது குறுகிய கால சலுகை மட்டும்தாங்க. இந்த 50வது ஆண்டை கொண்டாடக்கூடிய இந்த தருணத்தில் மட்டும்தான் இந்த ஆஃபர் அப்படிங்கிறது இருக்கிறது. நாளைக்கு நீங்கள் லைவில் நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் நடக்கக்கூடிய 50வது ஆண்டு விழாவை பார்க்க போகிறீங்க. எங்களோடு சேர்ந்து நீங்களும் அந்த விழாவை கொண்டாட போகிறீங்க. எங்களோடு இணைந்து தொடர்ந்து இருங்க. உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.